என்று நான் பேசுகிறேன் சரி ஆண்டவர் எனக்கு என்ன வாக்கு தத்தம் வைத்திருக்கிறார் நினைக்கிறீங்களா யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பிசாசுக்கு எதிர்த்து நிலங்கள் அவன் உங்களை விட்டு ஓடி போவான் சாத்தானுக்கு எதிர்த்து நிலங்கள் அவன் ஓடி போவான் உங்களை கண்டு உங்களுக்கு முன்பாக சாத்தான் ஓடி போவான் இதா வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைய தீமைகள் பாடுகள் பிரச்சனைகள் நெருக்கங்கள் உபத்திரவங்களை நாள்தோறும் சந்திக்கிறோம் வீட்டுக்குள்ள பிரச்சனை வேலையில பிரச்சனை பிசினஸ்ல பிரச்சனை ஊழியத்துல பிரச்சனை ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் நெருக்கங்களை சந்திக்கிறோம் இதுக்கெல்லாம் யார் காரணம் நம்ம சில சமயத்துல சுத்தி இருக்கிற மனிதர்கள் என்று நம்ம நினைக்கிறோம் அப்படியே நாம் எதிராளியாகிய பிசாசானவன் என்று வேதம் குறிப்பிடுகிறாரு அவன் தான் நம்முடைய எதிராளி நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஆனதுனால எதிராளியாகிய பிசாசு நம்மேல நம்ம மேல கோபம் கொண்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான் சரீரத்தில் வியாதியை கொண்டு வரலாம் பயத்தை கொண்டு வரலாம் ஒரு நஷ்டத்தை இழப்புகளை கொண்டு வரலாம் இந்த போராட்டம் அப்ப இது எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்று இந்த மாதிரி பிசாஸ் அப்படி பண்றான் இப்படி பண்றான் உதவி செய்ய அப்படி ஜெபிச்சா நடக்காது ஆண்டு சொல்லாரு எதிர்த்து நிலு மகனே எதிர்த்து நிலு மகனை ஓடி போவான் நீ என் பிள்ளை என் மகன் என் மகள் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என் நாமத்தினால இப்ப சாசை துரத்துவீர்கள் சொல்லி இருக்கிறார்ல நீங்க தான் துரத்தணும் ஆண்டு சொல்லுகிறார் தான் ஒரு மகள் பாருங்க அண்டூர் இப்ப சாச போராட்டமா இருக்கு உபத்திரமா இருக்குது நீங்க இறக்க செய்ய விடுதலை கொடுங்க அழுது ஜெபிக்கிறாங்க உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க ஒன்னும் நடக்கல ஒரு நாள் ஆண்டு சொன்னார் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற எதுக்கு என்ன நோக்கி கூப்பிடுற பிசாச பார்த்து பேசு என்ன பேசுறது ஆண்டு உரை போ என் வீட்டுல உனக்கு அதிகாரம் இல்லை ஆண்டு பிள்ளைன்னு சொல்லி அந்த அதிகாரம் உனக்கு தந்திருக்கிறேன் நீ தான் அந்த அதிகாரம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன்னே அதை பயன்படுத்துன்னு சொன்னார் அப்படி ஆண்டவரேன்னு சொல்லி நாமத்திலே உன்னை துரத்துகிறேன் என் குடும்பத்துக்குள்ள இடமில்லை என் வாழ்க்கையில குறுக்கிடாத கடிந்து கடிந்து பாருங்க அவ்வளவுதான் ஓடிய சூழ்நிலையே விட்டாரு இன்னைக்கு உடைய சரீரத்துல வியாதி பலவீனம் எதிர்ப்புகள் தடைகள் போராட்டம் பயப்படாத பிசாசை எதிர்த்து நிலைங்க விசுவாசத்தில் உறுதியா இருந்து எதிர்க்கணுமா அப்ப விசுவாசத்தோட பிசாசை காட்டில ஏன் கூட இருக்கிற ஏசு பெரியவர் உலகத்தில் இருக்கிற சாத்தானை காட்டில என்னோட இருக்கிற ஏசு பெரியவர் அந்த விசுவாசம் சாத்தானுடைய தலையை மிதித்து ஜெயித்த ஏசு என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் நான் சொன்ன அவன் போய்த்தான் ஆகணும் என்கிற விசுவாசம் எனக்கு அந்த அதிகாரத்தை ஏசு தந்திருக்கிறார் என்ற விசுவாசம் அந்த விசுவாசத்தோட சொல்லுங்க கிறிஸ்துவின் நாமத்தில் சாத்தானே உன்னை கடிந்து கொள்கிறேன் எதிராளியாகிய பிசாசானவனே உன்னை கடிந்து கொள்கிறேன் என்னை விட்டு விலகு என் குடும்பத்தை விட்டு விலக வியாபாரத்தை விட்டு விலகி என் ஊழியத்தை விட்டு விலகி போனே கடிந்து கொள்ளுங்க ஓடியே போயிடுவான் நீங்க பிசாஸ் அப்படி பண்றான் இப்படி பண்ணான்னு அழுதுகிட்டு இருந்தா உங்களையே தான் சுற்றி வருவான் ஆனால இந்த மாதத்திலிருந்து இந்த நாள்ல இருந்து வாழ்நாள் முழுவதும் இந்த பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க பிசாசை எதிர்த்து ஜபிக்கிற பழக்கம் பிசாசை எதிர்க்கணுமானா நீங்க தகுதி உள்ளா இருக்கணும் உங்களை பரிசுத்தில காத்து கொள்ளணும் கீழ்படியும் அப்பதான் பிசாசம் பயப்படுவான் சிகரெட்டை தண்ணி அடிச்சுட்டு பாவத்தை செய்துட்டு வந்தீங்கன்னா உன்ன பத்தி எனக்கு தெரியும் ராஜா அப்படின்னு சொல்லிடுவான் அதனால ஆண்டோருக்கு நம்ம நல்ல ஒப்பு கொடுத்து பரிசுத்தமா நடந்து கொண்டு பிசாசை எதிர்த்து ஜெபிக்கணும் சரியா இப்ப சொல்லுங்க வலதுகார மயத்தங்க பொருளாத சாத்தானே எனக்கு விரோதமாய் என் குடும்பத்துக்கு விரோதமாய் என் தொழிலுக்கு விரோதமாய் என் வேலைக்கு விரோதமாய் என் ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற நாமத்தில் துரத்துகிறேன் என் வழிகளை விட்டு விலகி போய் என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் ரத்தத்தை தெளித்து உன்னை கடிந்து ஜெபிக்கிறேன் என்னுடைய குடும்பத்தை விட்டு என்னுடைய பிள்ளைகளை விட்டு நீ விலகி போ இயேசுவின் நாமத்தில் அன்று உரே நீ ஜெயம் தந்துவிட்டு அற்புதத்தை பார்க்க போகிற